2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக Congress கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக Congress கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்று வெளியான கருத்து கணிப்புகளில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மாநில கட்சிகள் எந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்குமோ அந்த கட்சிதான் அடுத்த முறை ஆட்சி அமைக்கும் என தெரிகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று ABC C Voter survey, India Today Karvy Insight survey, Republic TV சர்வேயில் கூறப்பட்டிருக்கிறது. ரிபப்ளிக் டிவியின் கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு தொகுதியில் கூட வெல்லாது. Congress திமுகவின் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 40 தொகுதிகளை வெல்லும் என்றும் கூறியுள்ளனர். மற்ற சிறிய கட்சிகளான திமுக Congress கூட்டணியில் இடம்பெறாத கட்சிகள் எங்குமே வெற்றி பெறாது. ரிபப்ளிக் டிவியின் கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் மொத்தம் 30 முதல் 31 இடங்களில் திமுக மற்றும் சிறிய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும். 9 இடங்களில் Congress வெல்லும் என்று கூறப்பட்டிருக்கிறது. Congress திமுகவின் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 40 இடங்களை கைப்பற்றும். இந்த கூட்டணியின் மொத்த வாக்கு சதவீதம் 44% இருக்கும் என்றும் ABC voter கூறுகிறது. லோக்சபா தேர்தலில் திமுக தான் மொத்தமாக வெற்றி பெறும். அதாவது திமுக Congress சிறிய கட்சிகளின் கூட்டணி மொத்தம் 40 இடங்களில் வெல்லும். பாஜக அதிமுக கூட்டணி அமைத்தாலும் அமைக்காவிட்டாலும் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்று ABP C voter survey கூறியுள்ளது. India டுடே கார்வி இன்சைட்ஸ் கருத்து கணிப்பின்படி தென்னிந்தியாவில் அதிக இடங்களை Congress கட்சி தான் வெல்லும். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என்று அனைத்து மாநிலத்திலும் கணிசமான இடங்களை Congress வெற்றி பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 40 இடங்களையும் திமுக Congress கூட்டணி தான் பெறும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அனைத்து கருத்து கணிப்பின் முடிவிலும் 2019 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அனைத்து கணிப்புகளும் சொல்லி வைத்தாற் போல 40 இடங்களிலும் திமுக வெல்லும் என்று கூறியிருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி வைத்தாலும் இதே முடிவுதான் வரும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் திமுக 30 மற்றும் கூட்டணி இடங்களை தனியாக பெறும் பட்சத்தில் லோக்சபா மூன்றாவது பெரிய கட்சியாக மாற வாய்ப்புள்ளது. தற்போது அதிமுக தான் லோக்சபாவில் மூன்றாவது பெரிய கட்சி. அந்த இடத்தை திமுக பெற்று சாதனை படைக்க வாய்ப்பும் உள்ளது. கருத்து கணிப்புகள் பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.